அன்புக்குரியவர்களே, இன்று தவக்காலம் 6ஆம் ஞாயிறு, ஆண்டவர் இயேசுவின் திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறு. இன்றைய நாளுக்கான சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் எளிய மக்களின் நாயகன் இயேசு என்பதாகும். இந்த நாளுக்கென்று விவிலிய பின்னணி ஒன்று இருக்கின்றது. குருத்தோலைகளை கையிலேந்தி ஓசன்னா என்ற பாடலை பாடி பயணமாக இணைந்து வீதியில் நடந்து செல்லும் பழக்கம் இன்று நமக்கு இருக்கின்றது. ஓசன்னா என்பதற்கு ஆண்டவரது புகழ் வாழ்க, ஆண்டவரே எங்களை விடுவித்தருளும் என்பது பொருள். அதாவது எதிரிகளிடமிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் எங்களை விடுவித்த ஆண்டவரின் புகழ் வாழ்க என்று இதை நாம் புரிந்து கொள்ளலாம். கடவுளுக்கு மக்கள் கூறும் வாழ்த்து பாட்டு இது. கிமு 164ஆம் ஆண்டு மக்கபேயர் யூதா கிரேக்க ஆதிக்கத்தை எதிர்த்து குரல் கொடுத்தார். அடக்குமுறை, அநியாயம் இவற்றிற்கு எதிராக மக்களை ஒருங்கிணைத்து வழிநடத்தினார். அந்த விழாவை குருத்து ஞாயிறு திருப்பயணமும் நினைவு கூறுகின்றது. அடக்குமுறை, அநியாயம் இவற்றிற்கு எதிராக இறை புரட்சி செய்து மக்களின் நல்வாழ்வுக்காக அரசியல் மற்றும் மத தலைவர்களை விமர்சித்து மக்களை ஒன்றிணைத்தவர் நம் எதிர்நோக்கின் எளிய நாயகன் இயேசு. இன்று உங்களை வாழ்த்துபவர்கள் நாளை தூற்றுவார்கள். எனவே கொள்கை பிடிப்பு, எதிர்நோக்கு, நிலை குலையாத மனம் உங்களுக்கு தேவை என்பதை இந்த வெற்றி பயணம் நமக்கு உணர்த்துகிறது. இறைமகன் இயேசு வரலாற்றில் வழிநடந்த பாதை, அன்பிற்காய் தன்னையே தரணிக்கு தந்த பாதை, புதிய சமுதாயம் தேடும் புனித பாதை. இந்த பாதையில் நமது பயனுள்ள பங்கேற்பால் கரம் பிடித்து வழிநடத்துகிறது எதிர்நோக்கின் திருப்பயணம். ஆம், இதுவே வெற்றி ஆர்ப்பரிப்புடன் எருசலேமின் வீதியோரங்களில் நடந்த எளிய நாயகன் இயேசுவின் பாதை. இதனால் இயேசு தனி மனிதன் என்ற வரம்பை கடக்கிறார். அவரில் மக்கள் இனம் முழுவதும் புது வாழ்வு பெறுவதால் அவர் அனைத்து மக்களின் ஆளுமையாக உயர்கிறார், கடவுளால் உயர்த்தப்படுகிறார். இந்த விடுதலை பாதையால் நாம் பெற்றுள்ள வாழ்வு நிறைவானது, நிலையானது. இந்த பயணம் பெற்ற பெரு வாழ்வை தக்க வைக்கவும் தகைமையுடன் பகிர்ந்து கொள்ளவும் வழிகாட்டுகிறது. நம் உள்ளத்து உணர்வுகளையும் எண்ணங்களையும் இன்றும் தொடரும் இயேசுவின் பாடுகளோடு இணைத்து பார்க்க வைக்கிறது. வரலாற்றை மாற்றி எழுதிய இயேசுவின் இறப்பு மனிதரின் இன்றைய துன்பத் துயரங்களை மாற்ற வேண்டும். எனவே மக்களின் இன்றைய அவலங்களையும் அழுத்தங்களையும் ஏக்கங்களையும் கவலைகளையும் பிரதிபலிக்கும் எண்ணங்களால் பாஸ்கா பாதை நம் இதயம் தொடட்டும், எண்ணங்களை மாற்றட்டும். இயேசுவின் இறையாட்சி பணிக்காக நம் வாழ்வு அர்ப்பணம் ஆகட்டும். வரலாற்றில் வெறும் பார்வையாளராக கடந்து செல்லும் யாரும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள முடியாது. நமது உள்ளங்களை வரலாற்று பதிவுகள் வழியே உழுது செல்ல உதவுகிறது இயேசுவின் இந்த பயணம். கரைந்த காலங்கள் சொல்லி சென்ற செய்திகளை நிகழ்காலத்தோடு இணைத்து வாழ்வை எதிர்நோக்கோடு நகர்த்த கரம் பிடித்து நம்மை வழிநடத்துகிறது. அனைத்து சமயங்களிலிருந்தும் கிறித்தவம் ஓர் அம்சத்தில் தனித்துவம் பெறுகிறது. இது இயேசுவின் இறப்பு தான் கொண்ட கொள்கைக்காக, சமூக நீதிக்காக, நோய் துன்பங்களிலிருந்து மக்களை விடுவித்ததற்காக, கடைநிலை மனிதர்களோடு கைகோர்த்த காரணங்களுக்காக இயேசு படுகொலை செய்யப்பட்டார். உயிர்த்தெழுதலை விட இயேசுவின் இறப்பு சொல்லும் செய்தியே கிறித்துவத்தின் தனித்துவம். தூங்காத கனவுகளை கண்டவர் இயேசு. அவர் விதைத்த கனவுகளின் அறுவடை தினமே இந்த திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறு. இந்த பாடுகளின் பயணத்தடங்களில் நாம் இன்று பயணிக்கின்றோம். தனி மனித ஒழுக்கத்தோடும் சமூக பொறுப்போடும் இறையாட்சி கருவை மனதில் சுமப்போருக்கு இயேசுவின் பயணம் புதிய உத்வேகம் தரும் ஒன்றாக இருக்க முடியும். எதிர்ப்புகள் தோன்றும், தோல்விகள் வரும், ஆனால் முடிவு வெற்றியாக அமையும். காரணம், உலகை வென்றவர் எந்நாளும் நம்மோடு வழிநடக்கிறார். அவரது பயணம் முடியவில்லை, பாதை தொடர்கிறது. அவரது வாழ்வு நம்மை தொடும்வரை நமது பயணமும் தொடரும். வாருங்கள், இயேசுவுடன் வழிநடங்கள். எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் எளிய மக்களின் நாயகன் இயேசுவின் ஈகம் நம் இதயம் தொடட்டும், எண்ணங்களை மாற்றட்டும். இயேசுவின் இறையாட்சி பணிக்காய் நம்மை அர்ப்பணமாக்கட்டும். தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் சமூக கரிசனையும் பொறுப்பு ஏற்க உதவும் அடித்தளங்கள் என்பதை உணர்ந்து நம் ஆளுமையை பண்படுத்துவோம். ஆன்மாவை பலப்படுத்துவோம். மனதை செம்மையாக்குவோம். அறிவுடன் வாழ்வை அணுகுவோம். மாற்றத்தை ஏற்படுத்த நமக்கு ஏற்படும் அனுபவங்கள், சவால்கள் எல்லாம் வெற்றி ஆர்ப்பரிப்புடன் பாடுகள் நோக்கி பயணித்த இயேசுவின் அனுபவம் ஆகட்டும். சமூக துயர் துடைப்பதால், வீழ்ந்தாலும் துணிவுடன் எழுவதால் ஊற்றெடுக்கட்டும் நமது உள்ளாற்றல்.
புது வாழ்வுக்கான அழைப்பாக, எதிர்நோக்கின் திருப்பயணமாக உயர்நெறிகள் வாழ்வாகிட சிலுவையில் நிறைவாகட்டும் நம் மானுட தேடல். விடுதலை பயணம் இறப்போடு முற்று பெறுவதில்லை, உயிர்ப்பில் அது மீண்டும் உதயமாகிறது. கல்வாரி இறுதியல்ல, ஓர் ஆரம்பம் மட்டுமே. எம்மாவு பாதையில் அது தொடர்ந்தது. உரிமைக்காக குரல் கொடுக்கும் ஒவ்வொரு தனி மனிதரின் பாதையாக விரிகிறது. அக்கிரமத்தின் சங்கிலிகளை உடைத்தெறிய ஒன்றிணையும் சமூகம் ஒவ்வொன்றின் பாஸ்காவாக நீள்கிறது. இயேசு எளிய மக்களின் நாயகன். சாதாரண மக்களின் இதயத்தில் இயேசுவிற்கு கிடைத்தது இடம். ஆனால் அதிகார மட்டத்தில் அமர்ந்திருந்தவர்கள் அவரை எதிர்த்தனர், அநியாயமாக குற்றம் சாட்டினர், கொடுமையாக கொலை செய்தனர். இயேசுவின் லட்சியம் எளிய மக்களின் இயலாமை, தலைவர்களின் கயமை இவற்றை தெளிவாக்குகின்றன. ஓசன்னா கீதம் ஒழிக முழக்கம். எதிர்ப்புகள் தோன்றும், தோல்விகள் வரும், ஆனால் முடிவு வெற்றியாக அமையும். காரணம், உலகை வென்றவர் இந்நாளும் நம்மோடு வழி நடக்கிறார். அவரது பயணம் முடியவில்லை, பாதை தொடர்கிறது. அவரது வாழ்வு நம்மை தொடும் வரை நமது பயணமும் தொடரும். இயேசுவே, உமது பாடுகளின் பலன்களை அறியச் செய்யும், உமது துன்பங்களுக்கான காரணங்களை ஆய்வு செய்யும் ஆற்றல் அருளும். நன்றி.